இல்ல, அது மட்டும் இல்லாம எல்லா புத்தகங்களும் உயர்திணை இல்லை அப்படின்னு சொல்லிட்டு அது எப்படி எப்படிலாம் இதுவா இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு அதையும் சொன்னாங்க.
ஆமாமா.
அது ரொம்ப வித்தியாசமான பார்வை. ரெண்டாவது வந்து தலைப்பே தள்ளாடி நிக்கிறதுன்றாங்க. ஒருவேளை அதுவும் டாஸ்மாக் போயிட்டு வந்ததோ என்னமோ தெரியாது.
இல்ல சார், நடமாடும் புத்தகங்களைன்னு மனிதர்களையும் அந்த உயர்திணைக்கு எடுத்துட்டு வந்து சேர்த்திருக்காங்க. அது ஒரு வித்தியாசமான ஒரு இது. அது எல்லாருமே நம்ம சொல்லுவோம். அது அழகா கவிதையிலயும் மேடம் கொண்டு வந்திருக்காங்க.
நன்றிமா, நன்றி நன்றி.
ரொம்ப அருமை அமுதாமா.
நன்றி சார். அம்மா.
அமுதாமா நல்லா இருந்ததுமா.
ரொம்ப நன்றிம்மா கல்யாணி.
நிறைய விஷயங்கள் உள்ள கொண்டு வந்து அழகா சொல்லியிருக்கீங்க.
ஒரு 360 டிகிரி கோணத்துல சிந்திச்சிருக்கீங்க.
ரொம்ப நன்றிங்க சார்.
அப்போ
ரொம்ப அருமையா இருந்ததுமா. மனசே மனசேன்னு எல்லாரோட மனசுலயும் மேல மேல இடம் பிடிச்சிக்கினே இருக்கிறீங்க. புலவர் அமுதா புண்ணிய மூர்த்தி.
சார், அப்ப நீங்க என்ன
மாலதி, ரொம்ப
சொல்லுங்க சொல்லுங்க சார். ரவி சார்.
இல்ல 160 டிகிரினா அப்ப கோணலா சிந்திச்சிருக்காங்கன்னு சொல்ல
360 சார், 360.
360 சார்.
360, அதான் 160 சொன்ன மாதிரி இருந்தது.
கோணலா கேட்டா கோணலா தான் சார் இருக்கும்.
கோணலா சிந்திச்சிங்களான்னு தான் கேட்க வந்தேன். என்னடா கோணம்லாம் தப்பா வருதுன்னு பார்த்தேன்.
360 டிகிரி சொன்னேன் சார்.
ரைட்.
ரவி சார் எழுதிட்டு வந்திருக்காரு போல் இருக்கு.
ஆமா
ஆமா ஆமா, நீங்க சொன்னதெல்லாம் எழுதிட்டு வந்திருக்கேன்.
சார், அவர் எழுதிட்டே வந்திருந்தா கூட நீங்க சொல்றத பார்த்து பயந்துருவாரு போல.
இல்ல சார், ஆக்சுவலா சரி.
நான் வாசிச்சிட்டேம்மா சார்.
நீ ப்ரொஃபஷனல் கவிஞர் எல்லாம் முதல்ல வாசிச்சிட்டோம்.
வாங்க மேடம், வாங்க மேடம்.